தமிழ் சினிமா மரகட் பிரமாண்டம் பல விதங்களில் சில விஷயங்களை பல வருஷங்கள் உழைப்பில் குறைவான படங்களை எடுத்த ஒரு இயக்குனர் என்றால் அது சங்கர் ஒருவரால் தான். அப்பேற்பட்ட ஒரு சங்கருக்கு இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து அவரை ஒதுக்கப்படுகிறதா அப்படின்னு பல கேள்விகள் வந்து நம் திரைத்துறையில் எழுகிறது, திரை மக்களிடம் எழுகிறது, திரை ரசிகர்களிடம் எழுகிறது. இப்பேற்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் சங்கர் எப்படி பதிலளிக்கப் போகிறார்? அவருடைய படங்கள் தான் திருப்பி பேச முடியும். அப்பேற்பட்ட ஒரு இயக்குனரை இன்னைக்கு தமிழ் சினிமா ஒதுக்கப்படுகிறது. இந்தியன் 3 ஏன் இன்னும் திரைக்கு வராமல் இருக்கிறது? அவருக்கு கைவசம் இருக்கும் கதைக்கு ஏன் நடிகர்கள் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறார்கள்? இப்பேற்பட்ட பல விதங்கள் பல வாதங்களாக இங்கே சென்று கொண்டிருக்கிறது. அதை பற்றி நமக்கு விரிவாக விளக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் சங்கருக்கு பெரிய ஒரு மதிப்பும் மரியாதை. படங்களின் வரிசையில் பார்த்தால் பெரிய பிரமாண்டங்களை கொடுத்த ஒரு இயக்குனர் என்ற ஒரு அண்டர்ஸ்டோட தான் இருந்தார். அவருக்கு சில விஷயங்கள், அதாவது சமீபத்தில் வந்த படங்கள் தான் அவருடைய சில விஷயங்களை கீழ்த்தரமாக ஆக்கி இருந்தாலும் இந்தியன் 2 வந்து நல்ல ஒரு திரைப்படம் தான். அதை மற்றவர்கள் விமர்சித்த போதுதான் அதை மோசமான ஒரு திரைப்படமாக நமக்கு திரைத்துறைகள் எடுத்துரைத்தது. அதில் வசூலில் பாதி, அந்த வசூலின் பாதிப்பினால்தான் லைக்கா நிறுவனம் இந்தியன் 3 படத்தை வெளியில் இறக்க அப்படி ஒதுங்கி இருக்கிறது. வெளியில் வரும், ஆனா எப்ப வரும் எப்படி வரும்னு சொல்ல முடியாத கட்டத்தில் தான் அந்த இந்தியன் 3 படம் இருக்கிறது. இந்தியன் 3 படம் வெளியே வருமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டால் நிச்சயம் வரும். இந்தியன் 3யை பொறுத்த வரைக்கும் நிறைய பட்ஜெட் விஷயங்கள் பிராபலங்களாக இருக்கிறது. ஏன்னா லைக்கா நிறுவனங்களுக்கு இப்போது சமீபத்தில் வந்த படங்கள் அத்தனை பெரிய வசூல் ரீதியாக அவர்களுக்கு பெரிய ஒரு ஹிட்டாக எதுவும் கொடுக்கவில்லை. அதனால் பணப்பிரச்சனை, வசூல் பிரச்சனைகளும் நிறைய இருக்கிறது. அதனால் இந்தியன் 3 படம் வந்து வெளிவராமல் இருக்கிறது, அதை தயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்தியன் 3 இந்தியன் 2 போல மோசமான ஒரு படமா அப்படி என்று நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். இந்தியன் 3 வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு இல்லை. இந்தியன் 3 இந்தியன் 1 விட மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்கும் என்பதற்கான எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்தியன் 3 படம் வந்து அந்த அளவுக்கான ஒரு பொக்கிஷமாக ஒரு படமாக இருக்கிறது. நம் இந்திய நாட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டான படமாக இந்தியன் 3 இருக்க போறது என்பதை மாற்று கருத்து இல்லை. அப்பேற்பட்ட படம் தான் இந்த இந்தியன் 3 படம் பெண்டிங்காக இருக்கிறது. இந்த படத்தை நீங்கள் தயவு செய்து இறக்கிவிடலாம் என்று பல வாதங்கள் போய்கொண்டே இருக்கும் போதுதான் கமலஹாசனின் வேலை பிசி அப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கமலும் சங்கரும் நினைத்தால் இந்தியன் 3 தயங்காமல் வெளியே வரும் என்பதற்கான ஒரு மாற்று கருத்தும் போய்கொண்டு.
இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நம் இந்தியன் 3 படம் பெண்டிங்காக இருக்கிறது. காரணம், இவர்களுக்கு சம்பளங்கள் பாக்கியாக இருக்கிறது. அதை அவர்கள் வேண்டாம் என்று ஒதுங்கினால் மட்டுமே இந்த படம் கூடிய சீக்கிரம் வரலாம். இல்லை என்றால் இன்னும் கொஞ்சம் தாமதம் பிடிக்கும். ஆனால் இந்த படம் வரும்போது நன்றாக வரும். இது பெரிய ஒரு ஹிட் படமாக இருக்கும் என்பதற்கான மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு இடையில் சங்கருக்கு பட வாய்ப்புகள் குறைந்து கொண்டே போகிறது. படம் எடுப்பதற்கான சூழ்நிலை அமையவில்லை. அவர் தெலுங்கு படத்தை ஒரு தமிழில் ரீமேக் பண்ணி இறக்கிய போது அதுவும் பெரிய ஒரு பாதிப்பை சங்கருக்கு வாழ்க்கையில் கொடுத்து விட்டது. சங்கருக்கு இத்தனை பாதிப்பை சந்திக்க வேண்டிய காரணம் என்ன? சங்கருக்கு இப்பேற்பட்ட ஒரு பொசிஷன் இருப்பதற்கான காரணம் என்ன? அவருடைய சினிமா வாழ்க்கையில் ஏன் எத்தனை படங்கள் அவர் கொடுத்திருக்கிறார்? ஒரே ஒரே படத்துக்காக வேண்டி ஒரு டைரக்டரை நமக்கு தமிழ் சினிமாவில் கழுவி ஊத்துவது நியாயம். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு முக்கியமான ஒரு மனிதர் இருக்கிறார். அதுதான் நமக்கு சொல்ல போறோம். ஒரு சர்ப்ரைஸாக உங்களுக்கு இருக்குமான்னு தான் பெண்டிங்கில் வச்சிருக்கேன். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியன் 3யை பொறுத்த வரைக்கும் சங்கர் தெளிவான முறையில் செதுக்கியிருக்கிறார். அந்த தெளிவான முறை நல்ல ஒரு முறையாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுபோக இந்த படத்துக்கு பிறகு நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் நமக்கு காத்துட்டு இருக்கு. இந்தியன் 3யை பொறுத்தவரை ஒரு தேசிய பக்தான ஒரு படமாக இருக்க போகிறது. அது நமக்கு இந்தியன் 2லே பார்த்திருக்கிறோம். இந்தியன் 3 வந்து எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறானே நமக்கு தெரியும். ஆனாலும் அதெல்லாம் இருந்தும் இப்போது சங்கரிடம் ஒரு கதை இருக்கிறது என்று சொன்னால் யாரும் நடிக்க முன்வரவில்லை என்பதைக்கான வருத்தத்தை நம் தமிழ் சினிமா இப்போது சங்கருக்கு கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போது ஒரு கதையை வைத்திருக்கிறார். ஒரு ஹாலிவுட் நடிகரை வைத்து, ஒரு பாலிவுட் நடிகரை வைத்து அந்த கதை எடுக்கலாம் நினைத்த போது இது நமக்கு ஒரு ஃபேன் இந்திய சினிமாவாகத்தான் எடுக்க முடியும். இது நம் தமிழ் ஹீரோக்கள் யாராவது ஒரு ஆள் நடித்தால்தான் நன்றாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் சங்கருக்கு இருந்திருக்கிறது. அதுக்காக அஜித்தை வைத்து எடுக்கலாம் என்ற ஒரு வெயிட்டிங் போய்கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல வந்து தலை எப்படி இறங்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி சங்கரும் தலையும் இணைஞ்சதே கிடையாது. அஜித்தை வைத்து சங்கர் எடுக்கணுமான்னு நினைத்த படங்கள் எல்லாம் எடுக்க முடியாமல் போய்விட்டது நமக்கு தெரியும். பிரசாந்தை வைத்து எடுத்த படம் ஜீன்ஸ் வந்து அஜித்தை வைத்து எடுக்க வேண்டிய ஒரு படம், அதற்காக எழுதப்பட்ட ஒரு அப்படி என்று சொல்லப்பட்ட அந்த படம் பெண்டிங் ஆன போது அதற்கு பிறகு அஜித்தும் சங்கர் இணைவதற்கான பல வாய்ப்புகள் இல்லை. இப்போது சங்கரை காப்பாற்ற வேண்டுமென்றால் ஒரே ஒரே மனிதர் தான் முன்வர வேண்டும் என்பதற்கான ஒரு நோக்கத்தில் நம் தமிழ் சினிமா போய்கொண்டிருக்கிறது. அது நம்ம வேற யாரும் இல்லைங்க, நம்முடைய தலை ஒருவர் தான். அவரை வைத்துதான் இந்த படம் அவர் எடுத்தே ஆக வேண்டும் என்பதற்கான நோக்கம் போய்கொண்டிருக்கிறது. இயக்குனர் மீது நம்பிக்கை இந்த அளவுக்கு வீணாய் போறானா அதற்கு பெரிய காரணங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா அதுக்கு முழுக்க முழுக்க இப்பேற்பட்ட காரணங்கள் எல்லாம் இருக்கும்போது நிச்சயமாக வலிக்குது. மிக தமிழ் சினிமாவை ஒரு முக்கிய கட்டமாக, தமிழ் சினிமாவை ஒரு ஃபேன் இண்டியா சினிமாவாக, தமிழ் சினிமாவை சில விஷயங்கள் ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் உலகத்தரமாக காட்டிய ஒரு மிக இயக்குனர் என்றால் அதை சங்கரும் ஒருவர் தான். ஆனால் இன்னைக்கு அவர் பின்னடைவை சந்திக்கும், நம்ம பின்னடைவை சந்திக்கும் போது வருத்தம் அளிக்கிறது.
இருந்தாலும் அவருடைய பின்னடைவு வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் இதற்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், சங்கரின் பின்னடைவுக்கு முழுக்க முழுக்க எழுத்தாளர் சுஜாதா தான் காரணம் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. அவருடைய எழுத்துக்கள் இன்னைக்கு இல்லை. சங்கருடைய வசனங்களும் சங்கருடைய படங்களின் ஸ்கிரீன் பிளேகளும் சில விஷயங்கள் கேள்விக்குறியான கட்டத்தில் எட்டி உள்ளதனால் படங்கள் மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்துக் கொண்டே வருகிறது. இருந்தாலும் சங்கரின் எதிர்பார்ப்பு நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும். சங்கரை இப்போதுள்ள நிலைமைக்கு தூக்கிவிட ஒரே ஒரே நடிகர் தான் நமக்கு வேண்டும், அவர்தான் தல. இவர் ஒருவர் வந்து மட்டும் வந்தால் சங்கரை காப்பாற்றி விடலாம் என்ற ஒரு எண்ணம் சங்கருக்கு இருக்கிறது. சங்கர் எல்லாருக்குமே நல்ல ஒரு மனிதர், ஒரு ஜென்டில்மேன். அஜித்தை நிகராக வைத்த ஒரு ஜென்டில்மேன் என்ற ஒரு இயக்குனர் என்றால் அது சங்கர் ஒருவர் தான். இவரை நமக்கு அந்த அளவுக்கு தமிழ் சினிமா தூக்கி போட முடியாது, தூக்கி விட முடியாது. அவருடைய படங்கள் நமக்கு பேசப்படும். அவருடைய படங்கள் எல்லாம் நமக்கு பார்த்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய படங்கள் எல்லாம் இருக்கிறது. ஜென்டில்மேன், இந்தியன் இப்படி என்று அவருடைய வரிசை கட்டு படங்களை பார்த்தால் நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அத்தனை முதல்வன், இப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் அவருக்கு பேர் கொடுத்த படங்கள். இத்தனை படங்களை எடுத்த ஒரு இயக்குனரை நமக்கு மறுதளிச்சு ஏதோ ஒரு குண்டில் தள்ளி விட்டது போல இருக்கிறது என்று நினைக்கும் போது இன்னைக்கு தமிழ் சினிமா வருத்தப்படுகிறது. அதை வருத்தம் அளிக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த சங்கரை காப்பாற்றுவதற்காக யார் வரப்போகிறார்? இந்த சங்கரின் உழைப்பு அத்தனை வீணாக நிற்கிறது. இந்த மனிதரை தூக்கி நிறுத்த எந்த நடிகர் முன் வரப்போகிறார்? அவர்கள்தான் உண்மையான ஒரு கடவுள் என்று நான் சொல்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு தெரிய வர சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.